நீங்கள் இங்கே வந்தது தன்னை உணர்வதற்கு தான். அதாவது இறைவனை உணர்வதற்கு தான் வந்திருக்கீங்க. என்ன ஒன்று, வந்த வழியில் வழி மாறி மாட்டிக்கிட்டீங்க. அந்த வழி மாறி மாட்டின விஷயத்தில் முக்கியமான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த சமுதாயம் உங்களுக்கு வேலையில் டார்கெட் கொடுத்து அதில் வழி மாற்றி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. இதன் மூலம்தான் நீ செல்வ செழிப்பாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்கு. ஆனால் இதுக்கு நீங்கள் வரல, பணம் சம்பாதிக்க நீங்கள் வரல, நீங்கள் இறைவனை உணர்வதற்கு தான் வந்திருக்கீங்க. வேலை செய்வது தவறில்லை. அதாவது வேலை எதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னா, உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வேலை கொடுக்கப்பட்டது. வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்வது தவறில்லை. ஆனால் எல்லாரும் இன்னைக்கு வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்கிறீங்க, இல்லை நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு தான் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஏழை வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்கிறான், சரி. ஒரு பணக்காரன் ஏன் வேலை செய்கிறான்? ஒரு கோடீஸ்வரன் எதற்கு வேலை செய்கிறான்? அதாவது ஒரு ஏழையும் எதுக்கு ஓடுறோன்னு தெரியாமல் ஓடிட்டுருக்கான், ஒரு பணக்காரனும் எதுக்கு ஓடுறோம்னு தெரியாமல் ஓடிட்டுருக்கான், ஒரு கோடீஸ்வரனும் எதுக்கு ஓடுறோம்னு தெரியாமல் ஓடிட்டுருக்கான். எல்லாருமே ஓடிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி எல்லாரோடைய நிலையும் இப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்தது இங்கே சும்மா இருப்பதற்கு தான் வந்திருக்கீங்க. சும்மா இருப்பது அப்படிங்கிறது உங்கள் வெளித்தன்மை சார்ந்து உடல் சார்ந்து வேலை செய்யாமல் இருப்பது இல்லை, உங்களுடைய உள்தன்மை சார்ந்தது இது. உங்களுடைய மனம் அமைதியடைந்து மனசு எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், எந்த ஒரு கூச்சல் குழப்பமும் இல்லாமல், எந்த ஒரு கற்பனையும் இல்லாமல், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் உங்களுடைய உணர்வில் நிலை பெறுவது தான் சும்மா இருப்பது அப்படிங்கிறது. அதுக்கு தான் வந்திருக்கீங்க. வேலை செய்யுங்க, தவறு இல்லை. வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்யுங்க, தவறு இல்லை. ஆனால் நீங்கள் வேலை செய்கிறதுக்கும் வேலை உங்களை வேலை வாங்குவதற்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சொல்லலாம் நான் தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு. இல்லை, வேலை தான் உங்களை வேலை வாங்கிட்டு இருக்கு. ஒரு உதாரணம் சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ வேலையே இல்லாதப்ப உங்களால் சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்கள்? ஒன்று டிவி பார்க்குறீங்க, இல்லை ஃபோன் பார்க்குறீங்க, இல்லை நியூஸ் பேப்பர் பார்க்குறீங்க, இல்லை சிஸ்டத்தில் உட்காந்துருக்கீங்க, இல்லை ஃபோனில் மணிக்கணக்காக யார்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கீங்க. இப்படி தான் எது பின்னாலையாவது ஓடிட்டுருக்கீங்க. இப்படி எல்லாத்துக்கும் அடிமையாகி உங்களுடைய அமைதியை கெடுத்து, உங்களுடைய ஆனந்தத்தை கெடுத்து, உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து, உங்களுடைய நிம்மதியை கெடுத்து வாழ்க்கையவே ஒரு நரகமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆனால் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறி அமைதியும் ஆனந்தத்தில் நிலை பெறக்கூடிய தன்மை உங்களுக்குள்ளதான் இருக்குது. நீங்கள் வழி மாறி ஓடிட்டு இருக்கனால தான் இது அத்தனையும் தவற விட்டுட்ருக்கீங்க. அதனால் முதல்ல உங்களை நோக்கி திரும்புங்க. இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்படி தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் வேலை செய்கிற விதம் தன்மை மாறி இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற விதம் கொண்டாட்டமாக இருக்கும். அந்த இறை சக்தி, பிரபஞ்ச சக்தி, இறைத்தன்மை, கடவுள் இப்படின்னு எத்தனையோ பெயர்களில் சொல்லப்படுற அந்த ஒன்று உங்களுக்குள்ளே தான் உங்களுடைய உயிர்த்தன்மையாக உட்கார்ந்துட்டுருக்கு. அதை உணர்ந்து அதில் நிலை பெறும்போது நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒருவராக மாறி இருப்பீங்க. உங்களுடைய தன்மை மாறி இருக்கும். நீங்கள் வேலை செய்யும் தன்மை மாறி இருக்கும். உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக மாறி இருக்கும். ரொம்ப ஒரு அமைதியாக தெளிவானவராக மாறி இருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்தது உங்களை உணர்வதற்குத்தான், அதாவது அந்த இறைவனை உணர்வதற்குத்தான் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களில் நிலை பெறுங்க.